ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஆட்சி பெற்ற நிலையிலோ அல்லது சுயசாரம் பெற்ற நிலையிலோ சஞ்சாரம் செய்யும் போது அந்த கிரகமானது பெரும்பாலும் பாசிட்டிவாகவே வேலை செய்யும் அதாவது அந்தந்த கிரகங்களுடைய தன்மைகள் மற்றும் குணாதிசயங்களுக்கு ஏற்ப முடிந்த அளவுக்கு அது ஒரு பாசிட்டிவான விளைவுகளை ஏற்படுத்தும் அந்த வகையில் இப்போ முழு சுபக்கிரகம்னு சொல்லக்கூடிய குரு அடுத்த எட்டு மாத காலங்களுக்கு மிதுன ராசியில தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்துட்டு வருவான் அதாவது முதல் நான்கு மாத காலங்கள் சுயசாரத்தில் நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும் அடுத்த நான்கு மாத காலங்கள் தன்னுடைய சுயசாரத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்வான் ஆக குருவானது அடுத்த எட்டு மாத காலங்களுக்கு சுயசாரத்துல இருக்கு ஆக ஒரு சுப கிரகமானது சுயசாரத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்கள் அந்த கிரகத்தால் முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளை கொண்டு வரும் சமீபகாலமாகவே பெரும்பாலான கிரக அமைப்புகள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் இருக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே பொதுப்பழங்கள்ல கொஞ்சம் இருப்போம் பெரும்பாலும் இந்த வருடமானது கொஞ்சம் மந்த தான் இருக்கும் அப்படிங்கிறது ஸோ மிச்சம் இருக்கிற இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் இருக்கும் ஆனா இப்படிப்பட்ட நிலைகள்லையும் சில கிரக அமைப்புகள் கொஞ்சம் நல்ல நிலையில வேலைச்சு இதைத்தான் வந்து ஜோதிடத்துல ஒரு கதவு அடித்தால் மறு கதவு திறக்கும்னு சொல்றது அதனால இனி அடுத்தடுத்து வரக்கூடிய சில காலங்களுக்கு சில மாத காலங்களுக்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து கொண்டிருந்தாலும் கூட துன்பத்திலும் மாதிரி நல்ல விஷயங்களும் இருக்கும் அதற்கு பெரும்பாலும் இந்த குரு அமைப்பு சாதகமான நிலைகளில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படி இந்த குருவானது உங்களுடைய ராசி நிலைகளுக்கு ஏற்ப என்ன மாதிரியான சுப பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம் மிதுனம் மிதுன ராசிக்கு ராசியிலேயே குருனுடைய சஞ்சாரம் என்பது இருக்கு பொதுவாக ஜோதிடத்துல குரு பார்க்கும் இடம் கோடி நன்மை குரு இருக்கும் இடம் பால் அப்படின்னு சொல்லுவாங்க அதனால பொதுவாகவே ஜென்ம ராசியில குருனுடைய சஞ்சாரம் என்பது அவ்வளவு பெருசாக நன்மைகள் எதுவும் செய்யறதில்லை அதாவது ஜென்ம ராசியில குருனுடைய சஞ்சாரம் வரும்பொழுது தன்னால் மற்றவங்களுக்கு உபகாரம் இருக்குமே தவிர மற்றவங்க ஆர தனக்கு எந்த உபகாரமும் இருக்காது இதைத்தான் உதாரணத்துக்கு ஜென்மத்துல குரு வரும்போதுதான் ராமர் வனவாசம் போனாங்க அப்படின்னாலும் சொல்லுவாங்க ஆனா மிதுன ராசிக்கு இந்த அமைப்பு இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுமையாக அப்படி இருக்காது காரணம் மிதுன ராசி அப்படிங்கிறது உபயராசியில வரும் இந்த உபயராசினுடைய அமைப்பு கொஞ்சம் தான் எப்பவுமே இருக்கும் அதாவது இவங்களுக்கு கொடுத்து பெறக்கூடிய தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க எதுவுமே நேரடியாக உங்களுக்கு இருக்காது உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வரணும் செய்யணும் நடக்கணும் அப்படின்னு இருக்குது அப்படின்னா அதுக்கு பதிலாக இவங்க ஏதாவது ஒரு விஷயத்த கான்ட்ரிபியூட் பண்ணி இருப்பான் ஆக உன்னை கொடுக்காம உன பெற முடியாது சோ இது ராசிக்குள்ள வரக்கூடிய அந்த குருவுக்கும் பொருந்தும் அதுலேயும் இப்ப சுயசாரத்திலேந்து குருவ சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கும்பொழுது மீன ராசிக்காரங்களுக்கும் என்னதான் ஜென்மத்துல குரு இருந்தாலும் இது அவங்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பு பெற்றதாகவே இருக்கு கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்குது அப்படிங்கிற மாதிரி மினராசிக்காரங்களுக்கும் நன்மைகளை செய்யக்கூடியதாக இருக்கு குறிப்பா மிதனராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பொறுப்புகள் அதிகரிக்கும் ஏற்கனவே மினராசிக்காரங்க அஷ்டமச்சனி முடிஞ்சு ரெண்டு மூணு உயரங்கள் ஆச்சு இருந்தாலும் பழைய ஞாபகங்கள் விட்டு போறதில்லை அப்படிங்கிற மாதிரி பழைய கஷ்ட நஷ்டங்களையும் நினைத்து கொண்டு வாழக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க தவிர இப்ப நடப்படியும் பாத்தீங்கன்னா ஜென்மத்துல குரு வந்திருக்கு பத்தாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கு எல்லாமே மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு தடை கற்களாகத்தான் இருக்கு ஒரு மந்தத்தனம் பற்றற்ற தன்மையில வாழ்க்கையை கடமையானு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கும் பெரும்பாலான மீன ராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டுதான் இருக்கு இம்மாதிரி சொல்லணும்னா இப்ப இருக்கிறத விட காலமே கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னு சொல்லக்கூடியவங்க கூட இருக்காங்க அந்த அளவுக்கு வாழ்க்கையானது மனதளவுல ரொம்பவுமே மந்தத்தன்மை பெற்றதாக இருக்கு எதுவும் புரியல எதுவும் நடக்கல ஏதோ கண்ணை கட்டி காட்டில் வெட்ட மாதிரி எல்லாமே போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஸோ இது வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஒரு கதவு அடைத்தால் மறு கதவு திறக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னதான் பல விஷயங்களும் நமக்கு சிக்கல்களை கொடுத்தாலும் ஒரு சில விஷயங்கள் அதிலையும் நல்லதை எடுத்து செய்யும் அப்படிதான் இந்த குருவனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு உங்கள் மூலமாகவே நன்மைகளை அள்ளி கொடுக்கும் வழி தவறி நிற்கக்கூடியவங்களுக்கு சரியான பாதைகள் கிடைக்கும் நீண்ட நாள் கா எதிர்பார்த்திருக்கக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் ஒரு நல்ல முடிவுக்கு வர ஆரம்பிக்கும் குடும்பத்துல சுப விசேஷங்கள் காரியங்கள் நடைபெறும் குறிப்பாக இந்த புத்திர பாக்கிய அமைப்புகள் மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக வேலை செய்யுது பெற்றோர்கள் கணவன் மனைவி உறவுகள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே மீன ராசிக்காரங்களுக்கு இது சிறப்பாக இருக்கும் இவங்க மூலமாக சில நன்மைகளை பார்க்க முடியும் இவங்க மூலமாக இருந்து வரக்கூடிய மன சங்கடங்கள் பிரச்சனைகள் குறைய வாய்ப்பு இருக்கு பொதுவாக காரணங்களுக்கு குடும்ப உறவுகளுக்குள்ள சூழ்நிலைகள் இப்படி தான் போயிட்டு ஒன்றும் இல்லாத விஷயங்களுக்கு கூட மூஞ்சியை திருப்பி வச்சுட்டு போக வேண்டிய சூழ்நிலைகள் தான் இருக்கு குடும்ப உறவுகளுக்குள்ள சலசலப்புகள் இல்லாமல் இருக்கவே இருக்காது இப்போ மீனராசிக்கு இந்த சலசலப்புகள் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு பெற்றோர்கள் வகையிலும் சரி கணவன் மனித உறவுகளுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களும் சரி குழந்தைகள் வகையில் வரக்கூடிய அலைச்சல் சிரமங்கள் போன்ற விஷயங்களும் சரி இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சில நல்ல அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல காதல் விஷயங்கள் இந்த காலகட்டங்கள்ல சிறப்பாகவே இருக்கும் சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு சில எதிர்பாராத ஆதாய அனுகூலங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அதாவது இதன் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில வேண்டிய விஷயங்கள் கைக்கு வந்து சேரும் பொதுவாக மிதன ராசிக்காரங்களுக்கு இப்போ சமீப வருட காலங்கள்ல இந்த சொத்து சுகங்கள் வகையில சில சங்கடங்கள் உருக்குள்ள போயிட்டு தான் இருக்கும் பூர்வீக வகையிலும் சரி சுய சம்பாத்திய வகையிலும் சரி நிலவரங்கள் சார்ந்த விஷயங்கள் வீடு வாகனம் தொடர்புடைய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் சிக்கலாகத்தான் போய்கிட்டு இருக்கும் இந்த சிக்கல்கள் எல்லாம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல உண்டு இது சார்ந்த இந்த கோர்ட்டு கேஸ் பஞ்சாயத்து போன்ற விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையலாம் ஆனா கவனம் இருக்கட்டும் உபயராசியினுடைய செயல் என்பது ஒரு விஷயத்தை கொடுத்துதான் பெறணும் முழுவதுமாக அப்படியே எடுத்துக்கொள்ள முடியாது அது வந்து கொஞ்சமாவது அது சார்ந்தவங்களுக்கோ அல்லது மற்றவங்களுக்கோ நீங்கள் உபயமாக கொடுத்தாகணும் முழுவதுமாக எதையுமே நீங்களே எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிற வகையில் வேலை செய்கிற எதுவுமே உங்களுக்கு ஒத்து வராது இதை கவனத்தை வச்சுக்கோங்க ஆன்மீக ரீதியான விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சிலருக்கு சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் வேலை செய்யக்கூடிய இடங்களில் மேல் அதிகாரிகள் வகையில் நெற்பயிர்களை சம்பாதிக்க முடியும் பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்புகள் கிடைக்கப்பட்டு வருவீங்க மற்றவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா வகையிலுமே கை கொடுத்து வரும் எந்த ஒரு பிரச்சனையானாலும் தனியாக இருந்து கஷ்டப்படணுங்கிறது இருக்காது ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருத்தவங்க கை கொடுத்து காப்பாற்றுவாங்க மாணவர்களுக்கு கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் உண்டு பொதுவாக மீனராசி மாணவர்கள் காரியங்கள்னு வரும்போது கொஞ்சம் தான் இருப்பாங்க ஆனால் கல்வி வித்தைகளை தன்மை அதிகரிக்கும் அதே போல மீனராசிக்காரங்களுக்கு இந்த உடல்நல விஷயங்களை சில முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் உடல்ல நாட்பட்ட பிரச்சனைகள் இருக்கு தொடர்ந்து மருத்துவரை மாய்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்குலாம் இந்த காலகட்டங்களில் சில சௌகரியமான விஷயங்கள் ஏற்படும் ஸோ ஒரு ஆள் இந்த குருவினுடைய காலகட்டம் மிதனத்தை பொறுத்த வரைக்கும் மன சஞ்சலங்கள் குறைந்து மனதிற்கும் குடும்பத்திற்கும் அமைதியும் நிம்மதியும் கொடுத்து வரும் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்